அனைவருக்கும் Cutie Tasty சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே சீக்கிரமாக ரெடி பண்ணக்கூடிய ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கோதுமை மாவு பயன்படுத்தி தான் இந்த ரெசிபி செஞ்சுருக்கோம். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு ஆட் பண்ண பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த கப்பில் ஒரு கால் கப் அளவு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ண பிறகு ஒரு பிஞ்ச் அளவு சமையலுக்கு பயன்படுத்துகிற சோடா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நாலு மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் சப்போஸ் நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம், லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுலேயே பார்த்தீங்கன்னா மெலிதாக கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மிளகாய் வந்து லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். இப்போ ஆட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு மாவு வந்து உள்ளே வந்து போயிடும். அதனால் இப்போ ஆட் பண்ணாதீங்க. மிளகாய் தூள் இருந்தால் மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ண பிறகு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா பிணைஞ்ச பிறகு இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். கையில் எடுத்து போகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. ஆயில் சூடான பிறகு பார்த்தீங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து மீடியம் சைஸில் போட்டுக்கலாம். மீடியம் சைஸில் போடும்போது பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற சோடா உப்பு யூஸ் பண்ணியிருக்கனால பார்த்தீங்கன்னா சாஃப்டாக கிடைக்கும். உங்ககிட்ட சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம வெளியில் எடுத்துடலாம். அதே மாதிரி பார்க்குறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே செஞ்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள நல்லாவும் சாஃப்டாக இருக்குது. ஆறின பிறகு நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிருந்தீங்கன்னா உள்ளே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு தர மாதிரி இருந்தால் நீங்கள் மிளகாய்த்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிளகாய் வந்து குழந்தைங்க வந்து எடுத்து வச்சு எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நீங்கள் மிளகாய்த்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டும் இதை விட நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.